ஐயா, இந்த காலகட்டத்தில் சிலர் அசைவ உணவு சாப்பிடலாமா, அதுதான் சிறப்பு என்று கூறுகிறார்கள். சிலர் சைவ உணவு தான் சாப்பிட வேண்டும், அதுதான் சிறப்பு என்று கூறுகிறார்கள்.
சில பேரு அசைவ உணவு சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க, இன்னும் சில பேரு சைவ உணவு சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க. நான் அப்படிலாம் சொல்ல வரலைங்க, ரெண்டுமே நல்லதுதான். மீனவ குடும்பத்துல பிறந்துட்டு நான் சைவம் தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது இது நடைமுறைக்கு சாத்தியப்படாது. சைவமோ அசைவமோ உடல் ஆரோக்கியத்தை கருதி நாம சில உணவுகளை தவிர்க்கிறது தப்பு இல்லை. இப்ப மருத்துவத்தை போறீங்க, ஒரு தொந்தரவு இருக்குது, இப்ப இதை சாப்பிடாதீங்க, அது சைவத்திலையும் சொல்ல சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அசைவத்திலையும் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி நாம உடல் ஆரோக்கியத்தை கருதி நம்ம அசைவத்தை நிறுத்துறதோ அல்லது அசைவத்தை குறைச்சிக்கிறதோ, சைவங்களை நாம கொஞ்சம் மாடலேஷன் பண்ணிட்டு சில விஷயங்களை சாப்பிட்றதோ அதெல்லாம் ஓகே. இப்போ நீங்க சைவ உணவு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துடலாங்க. ஒரே ஒரு பாயிண்ட் உணவு, தோசை இட்லி நாம மாவு ஆட்டுறோம், நைட்டு அதை ஆட்டி ஊற வச்சிடறோம், மிக்ஸ் பண்ணி வச்சிடறோம். காலையில என்ன ஆகுதுங்க? இல்லைங்க, சமைக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. சமைக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ காலையில இட்லியோ தோசையோ ஊத்தி சாப்பிட்டு முடிச்சிட்டோம், மிச்சமாயிடுச்சு. என்ன பண்றீங்க சொல்லுங்க? ஃப்ரிட்ஜில் வச்சு. சரிங்க, ஒரு நாள் வைக்கலாம், பத்து நாள் வச்சு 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 ஊத்தி ஊத்தி கொடுத்து நாம எதிர்பார்க்கிறோம். எங்க வீட்டுக்காரரு ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறோம், குழந்தைங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறோம். சரிங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கல அந்த மாவை அப்படின்னா அது என்ன ஆகுதுங்க? கெட்டு போயிருது. ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போனது உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். சட்டியில என்ன இருக்கோ அதாங்க அகப்பையில வரும். தின்னது இப்படி உணவு, எதிர்பார்க்கறது ஆரோக்கியத்தை. எப்படிங்க இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க. அப்ப சைவத்துல நான் உதாரணத்துக்கு தான் ஒண்ணு சொன்னேங்க. எப்பயுமே சமைக்கும் போதுங்க அடுப்பை வேகமா எரிய விட்டு சமைச்சீங்கன்னா அதுல பிராணன் போயிருங்க, சுவையும் பெருசா இருக்காதுங்க. இது சமையல் கலை தெரிஞ்சவங்களுக்கு அடிப்படையான விஷயம். எப்பயுமே சிம்மில் சமைச்சீங்க, ஸ்லோவா நெருப்பு எரிய விட்டு சமைச்சீங்க அப்படின்னா பிராணன் அவ்வளவு சீக்கிரம் வெளியே போகாதுங்க, உணவு சுவையா இருக்கும். அப்போ சைவத்துல இவ்வளவு தப்பு பண்றதுல ஒரு ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. நமக்கும் ஐந்தறிவு ஜீவராசிக்கும் என்ன வித்தியாசம்? நமக்கும் எலும்பு இருக்குது, சதை இருக்குது, ரத்தம் வருது, உடம்புல சில பாட்டுல சில இடங்கள்ல முடி முளைக்குது, அதுக்கு உடம்புற முடி முளைக்குது, அவ்வளவுதாங்க. அப்போ உடம்புல எந்த மாற்றமும் கிடையாது. அறிவுல மட்டும்தாங்க நாம மாற்றம் அடைஞ்சிருக்கிறோம், பரிணாமம் அடைஞ்சிருக்கிறோம். ஆறு அறிவு, அதுக்கு அஞ்சு அறிவு. அப்போ மனிதர் இறந்தாச்சுங்க, இறந்துட்டாங்க இல்லைங்க. இறந்த அந்த மனிதரை அவர் உடம்புல இருந்து ஒரு உறுப்பை எடுத்து இன்னொருத்தருக்கு வச்சா அந்த உறுப்பு வேலை செய்தா செய்யறது இல்லையா? கிட்னியோ கண்ணோ. அப்ப மனுஷன் செத்துட்டானா மனுஷன் செத்துட்டான், அந்த மனிதனுடைய உடலுடைய செல்கள் சாகல. எவ்வளவு நேரங்க? ஆறு மணி நேரம். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒண்ணு புதைச்சிடணும் அல்லது எரிச்சிடணும். ஏங்க? அழுகி போச்சு, உடம்பு கெட்டு போச்சு. இதே தாங்க நான் சொன்ன அசைவ உணவான நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சைவ அசைவ உணவு. நாம ஆடோ மாடோ கோழியோ மீனோ நம்ம அசைவம் சாப்பிட்றோம். இறந்துச்சுன்னா எவ்வளவு நேரங்க? ஆறு மணி நேரம் தான். ஆறு மணி நேரத்துக்குள்ளார அதை சாப்பிட்டுருக்கணும். அழுகுன பணத்தை தின்னுட்டு ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க கூடாது. நான் சொல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, அது கெட்டு போச்சுங்க. நான் அசைவம் சாப்பிட வேண்டாம்ல சொல்ல, அசைவத்தை இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்றேன். சித்தர்கள் அசைவம் சாப்பிட்றத பத்தி மருத்துவ குறிப்புகள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்சா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல உடல் ஆரோக்கியத்தை கருதியாவது அசைவத்தை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு நிறுத்திக்கங்க. நான் சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, ஏன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அசைவத்தை மட்டும் நான் சொல்லுங்க. கடினமான உணவுகளை இந்த உடம்பு செரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும், செரிமான ஆற்றல் வந்து கொஞ்சம் குறையும். அதனால உங்க உடல் ஆரோக்கியத்தை கருதியாவது அசைவ உணவை நிறுத்துங்க, முடிஞ்சா குறைச்சிக்கங்க. சைவத்திலையும் சில கடினமான உணவுகளை தவிர்த்துக்குங்க, அவ்வளவுதாங்க. இதுல அசைவம் பெஸ்டா சைவ ரெண்டுமே பெஸ்ட் தான். ரெண்டுலயுமே சில தவறுகள் பண்றோம், அதை மட்டும் கவனிச்சா போதுங்க.